மனைவி தங்களுடைய பாதத்தை என்னை மனதார வைக்க வேண்டும்.
வாழ்க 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 விசாசனி, என்றென்று நீ நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஐய், இங்க பாருடா.
சுவாமி, உங்கள் இரண்டாவது மனைவி
சரி, மலர்களை எங்கு போடுவது?
ஆமா, நான் தான் என்னுடைய கணவருடைய பாதத்தை வணங்கிட்டு இருக்கேன். இப்படி பாரு. டேய், உனக்கு எங்கன்னா அறிவு இருக்கா உனக்கு? அடா மூதவிக்கு பிறந்தவனே, ஆளை பாருல
அடமானம் போட்ட
புத்தகம்
அவனுக்கு அப்படியே ஓங்கி விட்டேன், இருக்கிற இடம் மாறிடும்.
ஒரு பொம்பளைன்னா அடக்கு ஒடக்க இருக்கணும்.
இப்ப அடக்கொடுக்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
ஐயோ, நீ வாழ்விய மூணா நாள்ல அறுத்துட்டு போடுவாங்க.
டேய்,
என்னம்மா என்னம்மா பண்ண நானு? ஐயோ ஐயோ,
என்ன
ஆமாண்டா, எல்லாம் நான் போடுற தயிர் சோறு பண்ற வேலை ஒண்ணு.
போட்ட பாரு தயிர் சோறு மூணு வேலையும் உன் கிண்ணத்திலே வாரி வாரி போட்டு எனக்கு தயிர் சோறு.
என்னடா? ஆ ஆமாண்டா, என் கிண்ணத்துலதான். ஆ
ஐயோ ஐயோ, அட கம்னரா, தயிர் சோறா தயிர் சோறு.
நல்லா சாப்பிட்டேடா பாவி, நல்லா.
அதை சாப்பிட்டு தான் நாலு நாளா மயிறு மயிரா கைதி ஆகுது. வேலையை சொல்ல முடியுதா?
ஏய், நீ அதிகமா பேசுற. இப்படியே பேசிக்கிட்டு இருந்த உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
அதா
வேலையை விட்டு நீக்கிடுவேன்டா.
கேட்டுக்கோ. வேலை நீ நீக்கணும், நான் அப்படியே விட்டுட்டு போடுவேன். நான்
ஏய், ஐயா, என்னங்க அவன் என்ன தவறா பேசிக்கிட்டு இருக்கா? நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
டேய், என்ன பேசுற நீ? டேய், என்ன பேசுற? தவறா பேசுற.
என்னடா ஊர்ல உலகத்துல பொண்டாட்டி கட்டி ஆட்டான், அது கையை நீட்டி பேச நான் ஆம்பளையா மதிக்கலையா?
நான் எதுக்கு யாரு கூப்பிட்டா? அவளை சின்ன பேசிக் கொண்டிருந்தால் என்ன செய்யலாம்?
நானே எலும்பு தோலுமாக்கிறேன், சும்மா மூட்டை வேற.
இதுவாடா இதுவாடா எலும்பு தோல். டேய், ஒரு நரம்பு தத்தடா இதுல ஊசி போறதுக்கு
ஐயோ, கையை பிடிக்காத. டாக்டர் நரம்பு தேடினா கிடைக்காது.
ஏன் ஏன் கிடைக்காது?
எங்க அம்மா பத்து வருஷமா குழந்தை இல்லாத கோயில் கோயிலா சுத்தி வந்தாங்க. அப்புறம் ஏழு மலையான் கோயிலுக்கு
டேய், ஏழுமலையா
ஏழு மலையா சொல்ல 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 போல சொல்ல ஏழு மலையான் கோயிலுக்கு வேண்டிக்கினாங்க. ஏழு மலையானே ஏழு மலையானே, உன் ஏழு மலையை ஏறி வந்து உன் கோவிலை ஒரு மூணு சுத்து சுத்தி உன் உண்டியில இருக்கிற பணத்தை வாரிக்கணும் வந்துடுறேன்.
சுத்தி டேய், உண்டியில பணம் தானே போடணும், உண்டியல் கிட்ட வரலாமா? ஏன்டா
எல்லாரும் போறவனுங்களாம் போட்டா வாரத்தை யார்தான் அதனால எங்க அம்மா வேணாங்களோ இல்லையோ, எங்க அம்மா வயிற்றுல அழகான கருவா நான் ஜெனிச்சேன்.
நீ மாறிக்கிறேன்றியா? ம்.
ஏழாம் மாசம்
என்னடா?
ஏழாம் மாசம் எங்க அம்மாவுக்கு பூ முடிச்சாங்க.
ம்.
ஒன்பதாம் மாசம் எங்க அம்மாவுக்கு இது என்ன பண்ணாங்க, முதலேறுவா.
டேய், வீட்டுக்கு போகடா பாவி.
ஒன்பதாம் மாசம் எங்க அம்மாவுக்கு சீமந்தம், வளையெல்லாம் மாட்டுறாங்க.
போலியா?
யார் சீமந்தம் செய்யற பெண்ணுக்கு வளையல் மாட்டுறாங்க சொல்லு?
சொல்லு, நீயே சொல்லு.
நீ சொல்ல, நீ
இல்ல இல்ல, நீயே சொல்லு. நான் சொல்லிட்டேன், அதையே நீ சொல்லிடு.
ரெண்டு கையில வளையல் ஃபுல்லா போடுவாங்க. இந்த கை நிறைய குழந்தை வந்து ஒன்பதாம் மாசம் திரும்பி திரும்பி படுக்குமா. எங்க அம்மா வயிற்றுல நான் ரவுண்ட் அடிச்சுக்காங்க.
ம் எங்க அம்மா வலது கையை ஆட்ட சொல்ல வலையில சத்தத்தை காட்டி இந்த பக்கம் திரும்பினேன்.
ரா. ம்.
இந்த கையை வலையில ஆட்ட சொல்ல இந்த பக்கம் திரும்பினேன்.
ஓ,
குழந்தை நல்லா இருக்குது. ஐயோ, ஆனா எங்க அம்மா மேல சரியான கோபம்.
ஏன்டா கோவம்?
என்ன வழி தெரியாத உள்ள சுத்தி நடக்கிறேன்னு உள்ள ஒரு லைட்டு போட்டு வச்சா என்ன,
உள்ள லைட் போடாம
தண்ணி தாக எடுக்குதுன்னு கேட்டா கூட ஒரு சொம்பு கிடையாது, உள்ள ஒரு தவளை கிடையாது. குழாவில் பிடிச்சி கொடுக்கலான்னு பார்த்தா எங்க ஒயர் அங்கங்க வாய் வாய்.
தண்ணி குடிச்சு தானே இருப்ப உள்ள. தண்ணி குடிக்காம இருக்க மாட்டே நீ.
பத்தாம் மாசம் டெலிவரி டேட்டு கொடுத்துட்டாங்க. எங்க அம்மா ஆம்புலன்ஸ் வந்து வாயும் போது எங்க எவ்வளோ நானும் தான் நான் வயிற்று உள்ளே இருப்பான்.
ஏய், வாரி போதுட்டா எருவாத. என்ன தான் பண்ற?
விட்ட இடுப்பு மேலே ஒண்ணு.
ஐயோ, டேய்.
எங்க அம்மா ஐயோ இடுப்பு வலிக்குதுடா அம்மா விட்ட விடு. எங்க அம்மா இடுப்பு நிமித்திக்கிச்சு. நான் உள்ளே ஜாலியாக சிரிச்சுக்கிறேன் உக்காந்துக்கிறேன்.
எப்படி சிரிச்சா?
ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போனாங்க. ஒரு பத்து நர்ஸு டாக்டர்லாம் ஒன்றா கூடி எங்கள் அம்மாவை கற்றுட்டு பிளான் பண்ணிக்கிறாங்க. நான் எப்போ வெளியே வருவேன் வருவேன் வருவேன்னு. நான் நைஸாக வெளியே வந்து தலையை விட்டு பார்த்தா டாக்டரை பார்த்த உடனே அவர் நர்ஸை லவ் பண்ணிக்கிறாரு.
யாரா சனி மோசம்.
ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்து எங்கள் அம்மாவுக்கு வைக்கலாம், அந்த நர்ஸு உடம்புல வச்சு பார்த்துங்கிறாரு டாக்டரு.
யாரு இதெல்லாம் நீ பாத்துக்கிற?
நான் தலையை விட்டு வெளியே பார்த்து தாய் சொல்லிட்டு உள்ள ஓடி போட்டேன்.
உள்ள ஓட்ட.
ரெண்டாவது ஓட்டேன். ரெண்டாவது போய் போட்டா பார்க்குறாங்க கேன்ல எதுனா தெரிதான்னு. போய் நான் தொப்புள் கொடி உள்ள போய் படுத்துக்கினேன். ரெண்டாவது எங்கள் அம்மா இடுப்பு வலி படுறாங்க. உள்ள போய் ரெண்டாவது விட்டு எப்படியா முட்டை வெளியே போக மாட்டேன் போடி.
ஏய், தாய் எப்படி சொல்லலாமா?
அப்புறம் நர்ஸ் என்ன பண்ணாங்க, இது அடங்காத புள்ள இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு தாம்பு கயிறு எடுத்தாந்து என் கழுத்துல கட்டி நாலு ஜேசிபி வச்சு தான் என்னை வெளியே இழுத்தாங்க.
எத்தாந்து நாலு ஜேசிபி உன்னை இழுத்துக்கு.
எங்க அம்மா உயிரை தாங்குறாங்க அப்போ கூட. அப்படி கஷ்டப்பட்டு பார்த்தாங்களே, ஒரு வேளை நீ அடிச்சு நான் செத்துட்டேன்னா எங்க அம்மாக்கு என்ன மாதிரி குழந்தை கொடுக்க முடியுமா?
ஏய் ஏய், நான் தரேன்டா, நான் தரேன்.
உண்மையா இல்லையா? எது கடவுளே நடிச்சாலும் முடியாது, இப்ப முடியாத.
அழகான பிள்ளை. ஏன் முடியாது?
எங்க அம்மா அப்பவே கர்ப்ப பையன் எடுத்துட்டாங்க.
ஏய், அம்மா என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
நீ உள்ள போன ஐயாவோட கேட்டு தெரிஞ்சுக்கமா.
ஐயா கேட்டு.
பாப்பா நிக்க வச்சு அடிக்குது, நான் கூட படுக்க வச்சு அடிப்பேன்.
சரி ஏய், சரி
என்னையா கூப்பிட்டா கொடா கொடா போற அவ்வளவு அர்ஜென்டா தடுத்து என்ன பண்ண போறா?
ஏய், நாங்க அரசாங்க விஷயம் பேச போகிறோம். அரசாங்க விஷயம் பேச போகிறோம்.
பேசுங்க, நான் ஒரு புறமா உட்காந்து கிடக்குறேன்.
ஏய், எங்களுக்குள்ள ஆயுதம் இருக்குடா பாவி.
ஒரு ஐநூறு கூட கையில கலர் நோட்ல எழுதா.
வாங்கி வர பாரு, அது கூட அது முதல்ல.
அடப்பா.
அடகடே நிசாசனி என்ன புண்ணாக்கு போட்டேன் போடாமலா?
என்னையா கூப்பிட்டா?
ஆமா, உன்னை எதற்காக அவசரமாகிட்டேன் நிசாசனி?
எதற்காக?
நமக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆனது?
பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
பல ஆண்டுகள் ஆனது.
ஆமாங்க.
நாம் இருவரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம்.
ஆமா.
இன்னும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன்னை அழைத்தேன் நான்.
அப்படியா?
நீ நானும் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறோம்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
அத்தான், இத்தருவாயில் உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமே மாறிவிட்டது.
பார்க்கும்பொழுது எப்படி?
எப்படி தெரியுமா? அத்தான், என் அருகே நீ இருந்தால் எனக்கெல்லாம்.
ஆமா.